சிந்தனையாளர் ராம் மோகன் லோகியா அவர்கள் அவருடைய பிறந்த தினம் புகழ் வணக்கம். புரட்சி வீரர்கள் பகத்சிங், சுக்தேவ், ராஜ்குரு அவர்கள் நாம் சுதந்திர மண்ணை மீட்க உயிர் பலியான இந்த நாளில் புரட்சி வீரர்கள் பகத்சிங், சுக்தேவ், ராஜகுருக்கு வீர வணக்கத்தையும் இந்த இடத்தில் பதிவு செய்து, இந்நிகழ்வில் பங்கேற்றுள்ள பெரும் ஆளுமைகள் ஐயா மூத்த வழக்கறிஞர் சிவஞான சம்பந்தம் ஐயா அவர்கள், தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் ML Ravi அவர்கள், மேனாள் மாநில கல்லூரியின் முதல்வர் ஐயா கலியபெருமாள் அவர்கள், மூத்த வழக்கறிஞர் ஐயா சிதம்பரம் ஐயா அவர்கள், இந்நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கும் சோசியலிஸ்ட் கட்சியின் தலைவர் ஐயா தஞ்சை இளஞ்சிங்கம் அவர்கள் மற்றும் பங்கேற்றுள்ள தோழர்கள் அனைவருக்கும் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக வணக்கத்தையும் நன்றிகளையும் உரித்தாக்குகிறேன். வெவ்வேறு பணிகள் இருந்தாலும் இந்த மார்ச் 23ஆம் தேதி ஐயா தஞ்சை இளஞ்சிங்கம் தான் நினைவுக்கு வந்து கொண்டிருக்கிறார். லோகியா அவர்கள் நினைவுக்கு வந்து போகிறார் என்று சொல்வதை விட ஐயா தஞ்சை இளஞ்சிங்கம் தான் நமக்கு எச்சரிக்கை மணி ஒலிக்கக்கூடிய ஒரு நபராக வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவரை மறந்தாலும் அவர் கொள்கைகளை உள்வாங்கியிருக்கக்கூடிய ஒரு சமதர்ம சிந்தனையாளர். தொடர்ந்து இது மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும், அடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக எந்தவித இடர்பாடுகள் இருந்தாலும் தோழமை உணர்வாளர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த இடத்தில் ஐயா லோகியா அவர்களுடைய பிறந்த தினத்தையும் நினைவு தினத்தையும் சிறப்பாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக நாம் மிக்க அன்பு நிறைந்த கரவொலியுடன் அவர்களுக்கு நாம் நன்றிகளை நாம் இந்த இடத்தில் நாம் வெளிப்படுத்த வேண்டும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இது போன்ற மனிதர்களை நாம் பார்ப்பது மிகவும் அரிதானதாக ஒன்றாக இருக்கிறது. நானும் ஐயா மூத்த வழக்கறிஞர் சிவஞான சம்பந்தம் ஐயா அவர்கள் வரும்பொழுது பேருந்தில் சில கருத்துக்களை பகிர்ந்து பேசிக் கொண்டு வந்து கொண்டிருந்தோம்.
தொடர்ச்சியாக இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார். பார்த்த முகங்களை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது நமக்குள்ளே ஒரு வீட்டு குடும்பத்தார் சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஆனால் இது அடுத்த கட்டத்திற்கு எப்படி இதனுடைய தொடர்ந்து இதனுடைய செயல்கள் வெளிப்பட வேண்டும், அடுத்த கட்ட தலைமுறைகளுக்கு எப்படி இது முன்னெடுக்கப்பட வேண்டும், அதற்கு நாம் அடுத்து என்ன வழிமுறைகளை நாம் கையாள வேண்டும் என்கிறது தான் நம்முடைய செயல்பாடு யூகங்கள் வகுக்கப்பட வேண்டும். அன்பார்ந்த தோழர்களை, ஆசிரியர் அவர்கள் சிறப்பாக பதிவு செய்தார். மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா இந்த பள்ளியில் படித்து ஒரு அரசு பள்ளியில் ஆசிரியராக பணி செய்து கொண்டு இருப்பவர்கள் இந்த இடத்திற்கு வரும் பொழுது நாம போட்டிருக்கிற விதை வளர்ந்து இன்னைக்கு மரமாகி கனி கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். மிக சிறப்பு, வாழ்த்துக்கள். அதுபோலதான் நாம் உருவாக்கக்கூடிய அந்த விதைகள், விதைக்கக்கூடிய விதைகள் அது வளர வேண்டும் என்றால் நல்ல நிலத்திலே விதைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதனுடைய வளர்ச்சியையும் அதனுடைய பலனையும் நாம் பார்க்க முடியும். அப்ப அடுத்த கட்ட தலைமுறைகள் இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த சூழலில் எப்படி இருக்கிறார்கள், நாடு எந்த மாதிரி ஒரு சூழலை நோக்கி பயணித்துக் கொண்டு இருக்கிறது, அதற்கு நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும், நம்முடைய களப்பணிகள் எப்படி முன்னெடுக்கப்பட வேண்டும் என்கிற விதமாக நம்முடைய கள முன்னெடுப்பு யூகங்களை நாம் வழிவகுக்க வேண்டும். இன்றைக்கு நாடு ஜனநாயகம் மிகப்பெரிய கேலிக்கூத்தாக இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு சர்வாதிகார போக்கில் தான் இன்றைக்கு மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி இங்கு ஆட்சி செய்கிறவர்களால் மக்களுக்கு பேர் ஆபத்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையை நாம் எப்படி அடுத்த கட்ட மக்களுக்கும் அடுத்த கட்ட தலைமுறைகளுக்கும் நாம் எடுத்து சொல்ல முடியும்? நம்முடைய குரல் ஒரு சிறு குரலாக இருக்கிறது, நம்முடைய கூட்டம் ஒரு சிறு கூட்டமாக இருக்கிறது. இதை எப்படி எடுத்து சொல்ல முடியும் என்கிற விதத்தில் நாம் உணர வேண்டும். கொள்கையில் உறுதியானவர்கள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த தஞ்சை இளஞ்சிங்க ஐயா அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த உடைய கொள்கைகளையும் இந்த உடைய சித்தாந்தங்களையும் இந்த உடைய கருத்தியல்களையும் அடுத்த கட்ட தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்றால் நம்முடைய செயல்பாடுகளை நாம் அடுத்து நகர்த்த வேண்டிய கூடிய ஒரு பணிகளை செய்ய வேண்டும். இந்த வருடத்தோடு இதை நிறுத்திவிடுங்கள். வருகிற அடுத்த சில முன்னெடுப்பு நிகழ்வுகளை நீங்கள் இந்த தெரு முனை கூட்டமாக நடத்துவதற்கு கூட நீங்கள் காவல்துறையில் அனுமதி வாங்க வேண்டும். நீங்கள் ஒளிப்பெருக்கி வைக்க வேண்டாம், இங்கே வெளிச்சம் லைட்டு கூட வைக்க வேண்டாம், சேரு கூட நீங்க போட வேண்டாம், செலவாகும் என்று கவலைப்பட வேண்டாம். வெறும் கட்டாந்தரையிலே கூட உட்கார்ந்து உங்களுக்கு குரல் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருப்போம். ஏனென்றால் நமக்குள்ளே நாம் பேசுவதற்கு மட்டும் இது இருந்து விடக்கூடாது. இந்த பகுதியில் உள்ள ஜனங்களுக்கு தெரிய வேண்டும், வீதியில போகிற வரவங்களுக்கு தெரிய வேண்டும், அடுத்த கட்ட தலைமுறைகளுக்கு தெரிய வேண்டும். அதற்கு ஏற்றபடியே முன்னெடுப்பு பணிகளை நீங்கள் வருகிற நாட்களில் எடுக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ஐயாவுடன் தோழமையுடன் உணர்வுடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர் லோகு போன்றவர்கள் இதனுடைய உணர்வாளர்கள் தான் அடுத்த கட்டத்திற்கு இது களத்திற்கு எப்படி செயல்பட வேண்டும் என்பதை அவர்கள் முன்வர வேண்டும். எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்வுகள் தான் உங்களை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஐயா முன்னெடுக்கக்கூடிய நிகழ்வு இந்த லோகியாவுடைய பிறந்த நாள் நிகழ்வு நினைவு நாளுக்கு இங்க வரும்பொழுதுதான் தோழர்களை நாங்கள் பார்க்க முடிகிறது. நீங்கள் பொதுக்களத்தில் எங்களை போன்ற தோழர்கள் முன்னெடுக்கக்கூடிய கூட்டத்திற்கு நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ளும் பொழுது ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு கிடைக்கும், அறிமுகம் கிடைக்கும். அவங்களுடைய அந்த கருத்துகளையும் நீங்களும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டாம், உள்வாங்கிக் கொள்ள முடியும். அப்போதுதான் நாம் இந்த அடுத்த கட்டத்துக்கு நாம் எப்படி செயல்படுத்த முடியும், செய்ய முடியும் என்கிற நாம் ஒரு முயற்சியை நாம் முன்னெடுக்கும் பொழுது அதை வெற்றிப்படுத்த முடியும். ஆகவே தோழர்கள் லோகு போன்றவர்களால் அடுத்த கட்ட இது போன்ற ஒரு தலைமை செயல்பாடுக்குரியவர்களாக வெளிப்படுகிறார்கள். அவர்களை போன்ற தோழர்கள் அடுத்த வருடம் இந்த நிகழ்வை கண்டிப்பாக வெளியில் நடத்த வேண்டும். எங்களுடைய முழு ஒத்துழைப்பும் எங்களுடைய எந்த விதத்தில் உங்களுக்கு பங்களிப்பு கொடுக்க முடியுமோ அதை கொடுக்க தயாராக இருக்கிறோம். வெளியே போனா செலவாகும் என்று நீங்க நினைக்க வேண்டாம். கட்டாந்தரையில் உட்கார்ந்துக்கிறோம், லைட்டு போட வேண்டாம், மெழுகுவர்த்தியை கையில எடுத்துக்கிறோம், அந்த வெளிச்சம் போதும். சரிங்களா? தைரியமா நடத்துங்க. அடுத்த வருஷம் நம்ம வீதியில தான் நம்ம குரல் ஒலிக்கணும். சரிங்களா? அப்போதான் நம்ம அடுத்த கட்ட இந்த தலைவர்களுக்கு அது சென்று சேரும். தோழர்களே, இதுதான் இன்றைக்கு என்னுடைய இந்த ஐயாவுடைய பிறந்த நாளுக்கு என்னுடைய அந்த கருத்தை நான் இங்கு பதிவு செய்கிறேன். மற்ற ஆளுமைகள் இருக்கும் பொழுது அவர்களுடைய கருத்துக்களை தான் நாம் கேட்பது சரியாக இருக்கும். ஐயா அவர்களை பற்றி இன்னும் மணிக்கணக்காக கூட பேசுவார்கள். ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள நான் இங்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்த கட்ட தலைமுறைகளை பற்றி தெளிவாக அவர்கள் சொன்னார்கள், எந்த அளவுக்கு சீரழிந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று. நானும் மாணவர்களுடன் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். பல கட்ட சீரழிவுகள் இன்றைக்கு அழிந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஆண் பிள்ளைகள் மட்டுமில்லை, பெண் பிள்ளைகள் கூட இன்னைக்கு பலவித சீரழிவு கலாச்சாரத்துக்கு உள்ளாயிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பள்ளி சிறுமிகள் உட்பட எடுத்தா கூட ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கிறாங்க. இது நம்ம வரும் தலைமுறைகளுக்கு ஒரு மிக மோசமான ஒரு சீரழிவை நோக்கி கொண்டு போய்கிட்டு இருக்கும். ஆகவே இதற்கு ஒரு மாற்று ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்றால் நம்மை போன்ற உணர்வுடையவர்கள், ஒரு ஒத்த கருத்து உடையவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு வலுவான ஒரு கட்டமைப்புள்ள ஒரு செயல்பாடு இயக்கத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும். அதை தொடர்ந்து மக்கள் களத்துக்கும் அடுத்த கட்ட தலைமுறைகளுக்கும் எடுத்து செல்லும் விதமாக நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். இங்கு நான் ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்கள், மத்தியில் இருப்பவர்களும் சரி, மாநிலத்தில் ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்களும் சரி, அவர்கள் கண்ணாமூச்சி விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கான ஆட்சி கிடையாது. அது மட்டும்தான் நன்றாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே வருகிற அடுத்த கட்ட தேர்தல் மக்களுக்கு மாற்றத்திற்கான ஒரு அரசியல் முன்னெடுப்புள்ள ஒரு தளத்தை நாம் காண வேண்டும் என்றால் நம்முடைய அடுத்த கட்ட செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்கிற விதத்தில் நாம் ஒன்று சேருவோம். சினிமா நடிகர்கள் பின்னால் கொள்கை இல்லாத ஒரு கூட்டங்கள் வந்து அங்கே ரசிகர்கள் அங்கே போய் குவிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு காலமாக வந்து நம்ம தமிழ்நாட்டத்தை வந்து சினிமாக்காரங்க தான் சீரழிச்சாங்க. மறுபடியும் ஒருத்தர் வந்துட்டாரு. அவர்கள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, குட்டீஸ் முதல் பாட்டிஸ் வரை நமக்கு ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறது சொல்கிறார்கள். ஆனால் அவர் சினிமாவில் புகைப்பிடித்தல் போன்ற மது அருந்துதல் போன்ற காட்சிகளாம் எவ்வளவு பிள்ளைகளை சீரழித்திருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். இவர்களை போன்றவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இன்னும் நாடு எந்த நிலையை நோக்கி செல்லும் என்பதை உணர வேண்டும். ஆகவே இது போன்ற சீரழிவுக்கு ஆளாகி கொண்டிருக்கும் அடுத்த கட்ட தலைமுறைகளையும் நாம் பாதுகாக்கும் விதமாக நம்முடைய முன்னெடுப்பு பணிகளை நாம் ஒன்றிணைந்து செயல்பட முன் வருவோம் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றிகள்.